எம்எஸ் பாஸ்கர் ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுல நம்ம யாருக்குமே எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. இப்போ கூட சமீபத்தில் அவருக்கு பார்க்கிங் படத்துக்காக நேஷனல் அவார்டு வாங்கினார். இவர் இந்த பார்க்கிங் பட ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு நாள் வந்து ரொம்ப கோவமாவே இருந்தாராம். அன்னைக்கு டே ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்குமே ரொம்ப ஒரு மாதிரியாவே ஒரு கோவமாவே இருந்தாராம். டைரக்டர் ராம்குமார் பார்த்துட்டு கேட்கலையாம். ஏன்னா சார் வந்து சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறப்ப நம்ம அவ்வளோ இதெல்லாம் பேசிடக்கூடாது, கிராண்டடாக பேசிடக்கூடாது அப்படின்னால கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருந்தாராம். அன்னைக்கு டே முடிக்கிறப்ப ராம்குமார் வந்து எம்எஸ் பாஸ்கர் சாரை பார்த்து கேட்டாராம், சார் என்னாச்சு சார், எதுவும் பிரச்சனையா சார் எதுவும்? ஏன்னா அவர் என்ன நினைச்சாரோ வந்து பர்சனல் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னால கொஞ்சம் கேட்கல. கடைசி சரி கேட்டுருவோன்னு சொல்லி, சார் எதுவும் நான் எதுவும் தப்பாக பேசிட்டேனா சார், இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாராவது அசிஸ்டன்ட் யாராவது எதுவும் உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என்ன சார் பிரச்சனை அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், இல்லை இல்லை ராம், இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குல்ல அப்படின்னாராம். அன்னைக்கு டே ஷூட்டிங் என்ன நினைச்சு அப்படின்னா, ஹரிஷ் கல்யாண் வந்து எம்எஸ் பாஸ்கரோட வேஷ்டி அவுத்து ரோட்டில் வச்சு சண்டை போடுவாங்களா அந்த சீன். ஆல்ரெடி நான் அந்த ஏரியாக்குள்ளே வந்து நான் ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குறேன், எனக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, நான் ரொம்ப ஒரு ஒரு மரியாதையாக நான் அந்த ஊரில் இந்த ஏரியாக்குள்ளே இருக்கிறேன். என் பொண்ணுக்காக தான் நான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ சிக்கனமாக இருக்கிற காரணமே என் மகளுக்கு வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவள் நல்லபடியாக இது பண்ணணும்னு சொல்லி தான் நான் இவ்வளோ இதாக இருக்கிறேன். ஏற்கனவே என் ஈகோவை டச் பண்ணுற மாதிரி, நான் ரொம்ப கௌரவமான ஆள், நான் பெரிய ஆள், என் ஈகோ டச் பண்ணுற மாதிரி ஒருத்தன் காரை நிப்பாட்டி என் வீட்டு பார்க்கிங்கில் காரை நிப்பாட்டி ரூல்ஸ் பேசுகிறான். அதுக்கப்புறம் என்னடானா ஒருத்தன் வந்து ஒரு அயோக்கிய பையன் மாதிரி இருக்கான், அவன் வந்து வீட்டுக்குள்ளே காரை துடைக்க வரேன்னு சொல்லி உள்ளே வந்து என் மகள்கிட்ட கொஞ்சம் இது மாதிரி இப்போ என் மகளை பார்த்து கண்ணடிக்க அப்படி பார்க்கன்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தனமாக ஒருத்தன் அவன் அயோக்கியமாக இருக்கான், அவன் வரான். அப்படிங்கிறப்போ ஒரு மகளை பார்த்து அப்பனா நான் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குறேன், நான் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கேன், அப்போ எனக்கு எந்த மாதிரியான ஒரு கோவம் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணேன். அதனால தான் நான் அன்னைக்கு டே ஃபுல்லாகவே இப்படியே இருந்தேன். அதனால் அந்த நான் என்ன இதை ஃபீல் பண்ணேனோ அதை அப்படியே கேமராவில் கொடுக்கணும் ஆடியன்ஸ்க்கு அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கூட அதுலேருந்து நான் இறங்கலை அப்படின்னாரு. இதை ராம்குமார் கேட்டுட்டு ராம்குமாருக்கு பயங்கர ஷாக்கான். இதே மாதிரி எம்எஸ் பாஸ்கரோட ஒய்ஃப்ட்ட கேட்குறப்ப அவங்க சொன்னாங்களாம், தம்பி இந்த படம் ஷூட்டிங் டைம்ல அவர் வீட்லேயுமே அந்த படத்துல என்ன மூட்ல இருப்பார் அதே தான் தம்பி இருந்தாரு, அந்த மாதிரி கோபமாவே தான் அந்த வீட்டை இருந்தார் அப்படிங்கிறாங்க. அதான் ராம்குமார் சொல்றாரு, எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு வந்து இந்த நேஷனல் அவார்டு கிடைச்சது வந்து ரொம்ப டிலே, ஆனால் கிடைச்சிருச்சு சந்தோஷம், ஆனால் இது ரொம்ப லேட்டு. இவ்வளவு இன்புட்ஸு, அதாவது அதை டெவலப் பண்ண அந்த நான் ஆல்ரெடி அவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா முந்தின நாளே கேட்டு போயிடுவார், நாளைக்கு என்ன ஷூட்டிங் எடுக்க போறேன்னு கேட்டு போயிடுவாரு. அப்படி கேட்டுட்டு போய் அதுக்கு டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, இதை எப்படி கொண்டு வரலாம், அந்த சீனை வந்து எப்படி இன்னும் கொஞ்சம் மெருகேற்றலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் சச்ச லெஜண்ட் தான் அப்படிங்கிறாரு ராம்குமார்.